ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. என் அப்பாவின் பெயர் செல்வம். என்னுடைய அப்பா லாரி டிரைவர். ஆனாலும் என்னுடைய அப்பா சிறுவயதில் இருந்து பள்ளிக்கும் செல்லவில்லை, கல்லூரிக்கும் செல்லவில்லை. விளையாட்டின் விதியால் என்னுடைய அப்பா படிக்கவில்லை என்றாலும் அவரிடம் நிறைய திறமைகள் உள்ளன. அறிவுபூர்வமான கருத்துக்களையும் எனக்கு சொல்லுவார். அவரிடம் நான் கற்க வேண்டியது நிறைய உள்ளன. அவரை நினைத்து நான் மிகவும் பெருமைப்படுவேன். இறைவன் எனக்கு கொடுத்த சிறந்த பரிசு எங்கள் அப்பா. இன்னொரு பரிசு எங்கள் அம்மா என்று சொல்லலாம். எங்கள் அம்மா நல்லுள்ளம் கொண்ட பெண்மணி என்று சொல்லலாம். இவர்கள் இருவருக்கும் செல்ல மகனாக பிறந்தவன் என் தம்பி வேல்முருகன். இன்றைக்கு நான் MA ஆங்கிலம் படிக்கின்றேன் என்றால் அதற்கு என் பெற்றோர்தான் காரணம். எவ்வளவு வேதனைகள் அவர்களை சூழ்ந்தாலும் கடலை போல அவர்கள் கடந்து சென்றார்கள் எனது பெற்றோர். எனது படிப்பை நிறுத்தவில்லை. காரணம், தாம் படிக்கவில்லை என்றாலும் தம் பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்ற எண்ணம். நன்றாக படித்து அரசாங்க வேலையில் அமர வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஆசை. எத்தனையோ பேர் தம் பிள்ளைகளை வசதியாக வளர்த்திருக்கலாம். ஆனால் என் பெற்றோர் என்னை தன்னம்பிக்கையானவனாகவும் உறுதியானவனாகவும் என்னை வளர்த்திருக்கிறார்கள். வசதி என்பது பணம் இல்லை, வசதி என்பது தன்னம்பிக்கைதான் என்று மன மகிழ்ச்சியுடன் கூறுவேன். ஒரு நிலையில் என் அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆன பின்பு மருத்துவமனையில் இருந்தபோது எங்கள் அம்மாவை பார்க்க வந்த அத்தனை பேரும் கொடுத்த பணத்தை எனது கல்லூரிக்கு வந்து பணம் கட்டினார்கள். உண்மையில் எத்தனை ஜென்மம் நான் பிறவி எடுத்தாலும் எங்கள் அம்மாவை போன்ற தாய் கிடைப்பார்களா என்று என்னால் கணிக்க முடியவில்லை. ஆனால் இந்த ஜென்மத்தில் என் பெற்றோரை கடவுளுக்கு நிகரானவர்களாக என் இதயத்தில் வைப்பேன். அடுத்த ஒரு ஜென்மத்தில் என் தாய் தகப்பனுக்கு செருப்பாக இருக்க வேண்டும். ஏனென்றால் சுமையாக என்னை நினைக்காமல் சுமை தாங்கினார்களே, அதனால் தான் செருப்பாக இருந்து அவர்களின் சுமையை மனமகிழ்ச்சியுடன் நான் சுமக்க வேண்டும். நான் படித்த பின்பு நான் வசதியானவனாக இருந்தால் கூட என் தாய் தகப்பனை நான் கைவிட மாட்டேன். அவர்களை நான் சந்தோஷமாக பார்த்து கொள்வேன். நீங்கள் சிறந்த பெற்றோர்கள் என்று சொல்லுவதில் மட்டும் எனக்கு சந்தோஷம் அல்ல. காரணம், நீங்கள் சிறந்த பெற்றோர்களாக இருந்தால் மட்டும் போதாது, உங்களிடம் இருக்கும் திறமையை இந்த உலகிற்கு காட்ட வேண்டும். நீங்கள் சிறந்த சாதனையாளராக திகழ வேண்டும். இதுதான் எனது ஆசை. யார் உங்களை தாழ்த்தி பேசினாலும் உடைந்து போகாமல் உறுதியானவர்களாக திகழ வேண்டும். நீங்கள் பட்ட கண்ணீர் நான் துடைப்பேன். எந்த ஜென்மத்திலும் நீங்கள்தான் பெற்றோராக கிடைக்க வேண்டும். ஏனென்றால் எதற்கும் ஆசைப்படாத மனிதர்களாக இருப்பதினால்தான் நான் இந்த அளவிற்கு ஆங்கிலம் பேசுகிறேன், இந்த அளவிற்கு கவிதை எழுதுகிறேன் என்றால் அதற்கு நீங்கள்தான் காரணம். எல்லாரும் தன் அறிவின் மூலமாகத்தான் செயல்படுவார்கள். ஆனால் நான் உங்கள் அறிவின் மூலமாக தான் செயல்படுகிறேன்.
உலகத்தில் உள்ள பிள்ளைகளிடம் தன் தாய் தகப்பன் பணத்தை காட்டி செல்லமாக வளர்ப்பார்கள். ஆனால் நீங்கள் பணத்தை காட்டி செல்லமாக வளர்க்கவில்லை. பாசத்தை காட்டி மகாராணியாக வளர்த்தீர்கள். பணம் பாசத்துக்கு ஈடாகாது, பணம் குணத்துக்கு ஈடாகாது.
பணம் மதிப்புக்கு ஈடாகாது.
வாழ்க்கையில சாதனையை பெற நீங்க பல வேதனைகளை தாங்க வேண்டும். வேதனைகளை மீறி உங்களது வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துகிறேன்.
உங்களது உறவுகளை எப்போதும் தேடி போக வேண்டாம். ஏனென்றால் உங்களது உறவுகள் எப்போது உங்களை நாடி வருவார்கள் தெரியுமா? நீங்கள் உங்களது வாழ்க்கையில் வெற்றி பாதையை அடையும் போதுதான். எல்லா பெண்களுக்கும் தனது வாழ்க்கையில் நடக்கும் இன்பங்கள் தான் சொர்க்கமாம். என்னை பள்ளியில் இருந்து கல்லூரி வரை படிக்க வைத்திருக்கும் செலவை என்னிடம் நீ சொல்லியது இல்லை. காரணம், நீ பட்ட வேதனையை நான் படக்கூடாது என்பதற்காக. நான் இந்த அளவிற்கு இருக்கிறேன் என்றால் அதற்கு நீங்கள்தான் காரணம்.